Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Consumption of alcohol is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு. Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
என்னப்பா எல்லாரும் வந்தாச்சா?
எல்லாரும் வந்தாச்சு தலைவரா, நீங்க ஆரம்பிக்கலாம்.
எல்லாரும் வந்துட்டாங்க
உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம ஊர் திருவிழா நடந்து 16 வருஷம் ஆகுது.
எங்களெல்லாம் கூப்பிடவே இல்லையே.
எங்களெல்லாம் கூப்பிடவே இல்லையே.
ஆமா,
யாருப்பா அது தனியா 4 பேரு? ஓ, வருத்தப்படாத வாலிபர் சங்கமா?
இல்லைங்களே, அவனுங்களாம் மெட்ராஸ் போய் சினிமாவில் நடிச்சு பெரிய ஆள் ஆயிட்டானுங்களே.
அப்ப இவனுங்க யாரு?
இவனுங்களா? இவனுங்க ஒரு உருப்படாத வாலிபர் சங்கம். ஏய் போங்கடா வெளியே. வந்துட்டானுங்க குட்டையை குழப்பறதுக்கு. இன்னும் குண்டி துணியை மறைக்க தெரியல, அதுக்குள்ள சங்கம். போங்கடாங்கிட்டு.
திரும்பவும் எங்களை கூப்பிடுவீங்கல்ல, அப்போ நாங்கள் யாருன்னு காட்டுறோம்.
வர்ற தை மாசம் 23ஆம் தேதி நம்ம ஊரு கோயில் திருவிழா நடத்தலான்னு பெரியவங்க எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணிருக்கோம். அதனால ஊர் பொதுமக்கள் எல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்து திருவிழாவை சிறப்பா நடத்தி தரணும்னு கேட்டுக்கிறோம். என்ன சரிதானே? எல்லாரும் அவங்கவுங்க சொந்தக்காரங்களை திருவிழாவுக்கு மறக்காம வர சொல்லிருங்க.
ஆ சரிங்க ஐயா, கண்டிப்பாக சொல்லிடுறோம்.
ரொம்ப சந்தோஷம்.
எப்பா, திருவிழா நடந்து முடிகிற வரைக்கும் எல்லாரும் சுத்த பத்தமாக இருக்கணும், என்ன சரியா?
இப்போ இப்படி தான் சொல்லுவீங்க, அப்புறம் பாட்டு கச்சேரி வச்சு குத்துப்பாட்டு போட்டு ஆடிக்கிட்டு இருப்பீங்க.
குத்துப்பாட்டா அப்படின்னா?
குத்து பாட்டுனா என்னன்னு உனக்கு தெரியாதா?
தெரியாதே.
என்ன வயசு?
40.
கல்யாணம் ஆயிடுச்சா?
இன்னும் இல்லையே.
எப்படி ஆகும்?
இந்த திருவிழாவை கண்டிப்பா நடத்தியே ஆகணும்னு ரொம்ப வேண்டி கேட்டுக்கிட்டது நம்ம வேலன் தம்பி தான். அவருக்கு நம்ம ஊர் மக்கள் சார்பா நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கிறேன்.
அப்பா, அந்த காலத்துல தாத்தா பாட்டி தான் இந்த மாதிரி டாவ் அடிப்பாங்களா?
என்னடா ஏன்டா அப்படி கேட்குற?
இல்லை, நீங்கள் பார்க்குற எல்லா பாட்டுலேயும் தாத்தா பாட்டி தான் டாவ் அடிக்கிறாங்களே, அதான் கேட்டேன்.
இதெல்லாம் வக்கனையா கேளு.
ஆ ஆ ஆ அப்பா, ஆ ஆ அம்மா.
படிப்புல மட்டும் மக்கு மார்க் வாங்குற. எனக்கு பிறந்த பிள்ளையாடா நீ? ஆ?
அம்மா,
ஏண்டா தலையை தேய்ச்சிட்டே வர்ற?
அதெல்லாம் இருக்கட்டும், நீ தானே என்ன பெத்த?
என்ன கேள்வி கேக்குற?
நீ சொல்லுமா.
நான் தாண்டா உன்னைய பெத்த, நீ தாண்டா என் செல்லம், நீ எனக்கு தாண்டா பிறந்த.
ஆனா அப்பா அவர் பெத்ததா சொல்றாரு. யார் தான் என்ன பெத்தீங்க?
அறிவு, காஃபி கேட்டேன்.
என்னங்க? ஆ வருது வருது.
என்னது வருதா? பஸ்ஸில் வருதா இல்லை ட்ரெயினில் வருதா?
ஆ இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
டேய், நீ இன்னும் ஸ்கூலுக்கு போகலையா?
இன்னைக்கு லீவுப்பா.
எதுக்கு லீவு?
இன்னைக்கு உகாதிப்பா.
உகாதியா? அப்படின்னா
அது தெலுங்கு வருஷ பருப்புப்பா.
நம்ம வருஷப்பிறப்பு அவங்க லீவ் விட்றாங்களா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் போய் விளையாட போறேன்.
அறிவு, காஃபி கேட்டேன், என்ன பண்ணிட்டு இருக்க? என்னடி பாயாசம் கிண்டிட்டு இருக்க? காலையிலே குளிச்சிருக்க, புது ட்ரெஸ் வேற போட்டிருக்க. இன்னைக்கு என்ன விசேஷமான நாள்?
இன்னைக்கு என்ன நாள்?
இன்னைக்கு என்ன நாள்? நம்ம கல்யாண நாளும் இல்லை, நம்ம 3 பேருக்கு பிறந்த நாளும் இல்லை. ஏன் குழப்புற? நீயே சொல்லிடுறேன்.
திங்க் பண்ணி சொல்லுங்க.
திங்க் பண்ணி சொல்கிறதா? அறிவு உண்மையிலே உன் அளவுக்கு எனக்கு அறிவு இல்லை, நீயே சொல்லிடுறேன்.
இன்னைக்கு நீங்க என்னைய பொண்ணு பார்க்க வந்த நாள்.
அடியே, எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்திலேயே பொண்ணு பார்க்க வந்த நாளை கொண்டாடின ஒரே ஆள் நீ தாண்டி.
அன்னைக்கு இங்க அண்ணன் மட்டும் இல்லைன்னா.
ஆரம்பிச்சிட்டியா உங்கள் அண்ணனை பற்றி பேசுறதுக்கு?
கலை, நான் தங்கச்சி வீட்டுக்கு போய் திருவிழாக்கு வர சொல்லி சொல்லிட்டு வரேன்.
எவ்வளோ காசு எடுத்துட்டு போறீங்க?
நான் எவ்வளோ எடுத்துகிட்டு போக போகிறேன்? என்ன ஒரு 500 ரூபா எடுத்துகிட்டு போகிறேன்.
ம்
இரு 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 இரு.
ம் இது என்னது?
அது
இது 500 ரூபாயா? 500 ரூபாய் போதும். அவங்க வந்தா நாம தான் செலவு பண்ணணும். போங்க. ம் அப்படியே கொடுத்து கொடுத்து நாசமா போறது.
அப்பாடா, சட்டையில் இருந்ததை பார்த்தா இதை பார்க்கல.
ஆ சரிண்ணா, சரி வை. சாப்பாடு செஞ்சிட்டிங்களா?
ம் ம் ம்.
அவர் ஃபோன் எடுக்கல. அவர் பசங்க காலேஜில் படிக்கணும்னு கூட போயிருந்தார்.
ஆ
என்ன ரவிக்குமார், எப்படி இருக்கீங்க?
ஆ வாங்க, என்ன திடீர்னு வந்திருக்கீங்க?
அது தங்கச்சியை பார்க்கலான்னு வந்தேன்.
அப்படியா?
ஊரில் திருவிழா வச்சுருக்காங்க, கண்டிப்பாக எல்லாரும் வந்துருங்க.
ஆ சரி சரி.
ஆ சரி, வந்துடுறேன் கண்டிப்பாக.
ஆ, உங்களெல்லாம் எதிர்பார்ப்பண்ண.
ஆ சரி, கண்டிப்பாக வந்துடுறேன்.
உடம்ப பார்த்துங்கண்ணா.
ஆ சரி
போயிட்டுட்டுமாண்ணே?
ஆ போயிட்டு வாங்க.
சரி, போய்ட்டு வாங்க.
என்ன மகாதேவா, இப்பதான் வரியா?
ஆமாம்மா, இப்போ தான் வரேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். தங்கச்சி வீட்டுக்கு வந்தியா?
ஆமாம் ஆமாம், ஊரில் திருவிழா வச்சுருக்காங்க, அதான் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்.
ம், சொல்லிட்டு போ வந்தியா? பசங்கெல்லாம் நல்லா இருக்கா?
ஆ, எல்லாம் நல்லா இருக்காங்க.
நீ நல்லா இருக்கியா?
ஆ, நல்லா இருக்கேம்மா. நீங்களும் திருவிழாவுக்கு வந்துருங்க.
ஆ வந்துடுறேன்.
வரேம்மா, போய்ட்டுறேம்மா.
ஆ சரி, பார்த்து போப்பா.
ஆ ஆ சரிம்மா.
ஆ.
வணக்கம்மா. மா மா அறிவு,
அண்ணா வாங்கண்ணா.
எப்படிம்மா, நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேண்ணா, வாண்ணா உக்காருண்ணா.
சரிம்மா, சரி சரி. ஆ பாடா. எங்கம்மா மச்சான் பையன் எங்க காணோம்?
அண்ணா பையன் விளையாட போயிருக்காண்ணா, இவர் வேலைக்கு போயிருக்காங்கண்ணா.
ஓ அப்படியா?
அண்ணா அண்ணியும் பசங்களையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்லண்ணா.
இல்லைம்மா, அது அண்ணி கோயில் திருவிழா இல்லை, அதான் பிஸியாக இருக்கா.
ஓகே சரிண்ணா.
அதான் அந்த கோயில் திருவிழாக்கு உங்களை எல்லாத்தையும் வர சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். நீ கொஞ்சம் மச்சானுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்றியா?
ஆ வர சொல்கிறேண்ணா, ஒரு நிமிஷம்ண்ணா. ஹலோ.
ஆ சொல்லுமா.
ஆ ஏங்க எங்கே இருக்கீங்க?
வேலையில தான் இருக்கேன், சொல்லுமா.
எங்கள் அண்ணன் வந்திருக்காங்க, ஊரில் திருவிழாவா, அது கூப்பிட்றதுக்காக வந்திருக்காங்க. உங்களை நேரில் பார்த்து தான் சொல்லணுமா, கொஞ்சம் சீக்கிரமா வாங்க.
என்னால் வர முடியாதுமாப்பா, வேலையா இருக்கேன்.
எனக்கு தெரியாது, இப்போ நீங்கள் வர்றீங்க, வரும்போது நல்ல நாட்டுக்கோழியாக வாங்கிட்டு வர்றீங்க.
சொன்னா கேட்க மாட்டேன். சரி வாங்கிட்டு வரேன், வையி.
ஓகே.
அண்ணா அப்பளம்.
வைமா வைமா
கறி குழம்புக்கு அப்பளமா?
மச்சான்.
சொல்லுங்க மச்சான்.
கூச்சம் போடாம சாப்பிடுங்க மச்சான்.
இந்த ரெண்டு கறி துண்டை நான் கூச்சப்படாமல் சாப்பிடுமா?
ம், சமையல் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா?
சரி, சாப்பிட்றேன் சாப்பிட்றேன். ஆ, இன்னைக்கு தான் உங்கள் தங்கச்சி நல்லா சமைச்சிருக்கா.
விளையாடாதீங்க மச்சான்.
ஆ ஆ,
அம்மா, ஏம்மா குழம்பு இவ்வளோ காரமாக வச்சிருக்க?
டேய், என் அண்ணனுக்கு அப்படிதான்டா பிடிக்கும்.
அம்மா, இதில் பூ பழம் ஸ்வீட்ஸ் எல்லாமே இருக்கு. இந்தா வச்சுக்கோ, உனக்கு தான் வாங்கிட்டு வந்தேன்.
ம் சரிண்ணா,
இந்தா. அப்புறம்
வாங்கிக்கடா.
இந்தா இங்கே வா, கை கட்டு.
அண்ணா பணம்லாம் எதுக்குண்ணா?
இந்த இந்தா
வேணாண்ணா.
இதெல்லாம் வேணாம் மச்சான்.
வச்சுக்க வச்சுக்கோ. மச்சானை நல்லா பார்த்துக்க.
ஆ சரிங்க மச்சான்.
டேய், நல்லா படிக்கணும். இங்கே வா, சரியா?
ஆ ஓகே மாமா.
நல்லா படிக்கணும், மறக்காமல் வந்துருங்க. வரேன் மச்சான், போய்ட்டுறேன்.
ஆ வந்துடுறேன் மச்சான். பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சரிண்ணா சரி.
டேய் நானும் வரேன்டா, வீட்டுக்கிட்ட இறங்கிக்கிறேன்.
ஏய், சைக்கிள்ல இருந்து கீழே இறங்குடா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
டேய், என்னடா ஆச்சு? ஏன்டா உன் ட்ரெஸ் எல்லாம் சேரா இருக்கு?
எனக்கு சைக்கிள் வேணும்.
என்னாச்சுன்னு முதல்ல விவரத்தை சொல்லு.
இன்னைக்கு என் ஃப்ரெண்டு சைக்கிளில் நான் ஏற போனேன், அவன் என்னை பிடிச்சி கீழே தள்ளி விட்டான்.
ஆ
இன்னைக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்தா தான் நாளைக்கு நான் ஸ்கூலுக்கு போவேன்.
சரிடா, நாளைக்கு வாங்கி தரேன் உனக்கு.
அதெல்லாம் இல்லை, எனக்கு சைக்கிள் வாங்கி தரலன்னா நாளைக்கு நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்.
வாங்கிக்கலாம்டா, நாளைக்கு வாங்கி தர்றேன்.
இல்லை, எனக்கு இன்னைக்கு வேணும்.
சரிடா வாடா, வாங்கி தரேன் வா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
டேய் என்னடா இது?
சைக்கிள்ல இருந்து கீழே விழுந்துட்டோமா. ஆ ஓ
சரி ஒரே நிமிஷம்டா. என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்க?
ஆ
ஏய், என் பிள்ளை என்ன பண்ணி வச்சிருக்க பாத்தியா?
டேய், என்னடா ஆச்சு?
சைக்கிள் இருந்து கீழே விழுந்துட்டேன்பா.
என்னை கேட்காம ஏங்க சைக்கிள் வாங்கி கொடுத்தீங்க?
ஏய் விட்ரி, சைக்கிள் இருந்து கீழே விழுந்து எந்திரிச்சு இவ்வளவு தூரம் ஓட்டிட்டு வந்திருக்கான்ல. சைக்கிள் இருந்து கீழே விழுந்தது அவமானம் இல்லடி, அங்க இருந்து எந்திரிச்சு வராம இருந்தா தாண்டி அவமானம். இவ்வளவு காயத்தோட சைக்கிள் ஓட்டிட்டு வந்திருக்கான்ல, என் புள்ள பெரிய ஆளா வருவான்டி.
அப்பா, நான் +2 முடிச்சுட்டு ஏரோநாட்டிக்ஸ் படிக்க போறேன்ப்பா.
டேய், உனக்கு என்ன படிக்கணும்னு தோணுதோ அப்பா நான் இருக்கேன், நீ படுறா, நான் பாத்துக்கிறேன்.
ஓகேப்பா.
சரி வா, இப்போ போய் ஹாஸ்பிட்டல் போய் காமிக்கலாம் வா. மெதுவா எந்திரி.
சரி வாடா.
ஐ, அத்தை மாமா வராங்க.
அத்தை மாமா தானே வராங்க, அதுக்கு என்ன ஊரே வர மாதிரி கத்துற? என்னங்க, உங்க தங்கச்சி வராங்க.
ஆ சொல்லுமா. ஆ உட்கார சொல்லுமா, வரேன்.
வாங்க உட்காருங்க. இதோ வரேன்.
வாங்க மச்சான்.
வணக்கம் மச்சான்.
வாமா, எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கீங்களா மச்சான்?
நான் நல்லா இருக்கேன் மச்சான், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லது. வேலையெல்லாம் எப்படி போகுது? பயணம்லாம் எப்படிம்மா இருந்துச்சு?
ஆ
ஆ கொடுங்க அண்ணி.
தண்ணி சாப்பிடுங்க, தண்ணி சாப்பிடுங்க, தண்ணி சாப்பிடுங்க.
நல்லா இருக்கு மச்சான்.
இந்தாங்க.
ஆ சரி மச்சான்.
அப்புறம் எங்க என் மருமகனை காணோம்? ஆ டேய்
டேய்
மணி,
வா.
மாமா கூப்பிட்றாரு வா.
மாமா கூப்பிடுறாரு பாரு.
ஆ வா வா வா, நல்லா படிக்கிறல்ல? ஆ ஒரு நிமிஷம் வந்துடுறேன்.
ஆ சரி மச்சான், சரி நீ போய் விளாடு.
இரு மருமகனே.
மாமா அத்தை வந்திருக்காங்க, எப்படி இருக்காங்க என்னன்னு கேளு. பேசு பேசு.
போமா.
ம் இந்தாம்மா வாங்கிக்க.
என்னதுண்ணா?
புது ட்ரெஸ்ஸு உனக்கு, மாப்பிள்ளைக்கு, பையனுக்கு எல்லாருக்கும் புது ட்ரெஸ் வாங்கியிருக்கேன்.
சரிங்கண்ணா.
இந்த ட்ரெஸ்ஸை போட்டு தான் திருவிழாவுக்கு வரணும், சரியா?
சரிண்ணா, ஓகேண்ணா.
ஏ குட்டி இங்கே வா, உனக்கும் தான் ட்ரெஸ்ஸு. எல்லாரும் இந்த ட்ரெஸ்ஸை போட்டு ரெடியாங்க, திருவிழாவுக்கு போகணும், சரியா?
ஓகே மாமா.
ஆ.
மாறி மாறி முத்து மாரியம்மா, எங்க குறையை தீர்க்க நீயும் வாடியம்மா. அகிலம் ஆளும் அன்னை அங்காளம்மா, எங்கள் உள்ளம் குளிர வாழ்வு தாடியம்மா. மாவிளக்கு எடுத்து வந்து நெய் விளக்கு ஏற்றி வைத்தோம், புன்னகையை பூட்டிவிட்டு புன்னகையை காண வந்தோம். பக்தியோடு பாடி வந்தோம், பசி மறந்து ஓடி வந்தோம், காலடியில் மண்டியிட்டு கோடி மலர் தூவ வந்தோம்.
மாறி மாறி முத்து மாரியம்மா, எங்க குறையை தீர்க்க நீயும் வாடியம்மா. அகிலம் ஆளும் அன்னை அங்காளம்மா, எங்கள் உள்ளம் குளிர வாழ்வு தாடியம்மா. சக்தி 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 நீயே, உலகில் சமாதானம் வேணுமடி தாயே. வேணும் வேணும் அம்மா நீயே, கொடுக்கும் மனமும் வேணுமடி தாயே. உன்னாலே முடியும் தாயே, கண்ணை திறந்து பாரடி நீயே தாயே. உன்னாலே முடியும் தாயே, கண்ணை திறந்து பாரடி நீயே.
அண்ணா, நாங்க கிளம்புறோம்ண்ணா.
அதுக்குள்ள ஏம்மா?
ஆமாம் மச்சான், நாங்கள் கிளம்புறோம் மச்சான்.
அண்ணி,
ஆ,
நாங்க கிளம்புறோம், போயிட்டு வரோம் அண்ணி.
ஏம்மா இருமா, நாளைக்கு போலாமே.
இல்லைண்ணா, நாளைக்கு பையனுக்கு ஸ்கூல் இருக்கு, நாங்க கிளம்புறோம்ண்ணா.
அம்மா இருட்டி போச்சு, இப்போ போய்த்தானுமா?
மச்சான் இருக்கட்டும் மச்சான்.
உங்க அண்ணன் தான் இவ்ளோ சொல்றாருல்ல, நீ கிளம்பி போயிடுவ, என்னாலதான் போனீங்கன்னு உங்க அண்ணா என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருப்பாரு. அவர் சொல்ற மாதிரி 2 நாள் இருந்துட்டு தான் போயேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி, நாங்க கிளம்புறோம் அண்ணி. டேய் மணி, வாடா போலாம்.
மாப்பிள்ள ஜாக்கிரதையா வண்டி ஓட்டுங்க.
ஆ சரிங்க மச்சான்.
ஆ ஆ ஆ பார்த்து பத்திரம்மா.
அண்ணா போயிட்டு வரேண்ணா.
ஆ நைட் நேரம்மா, பார்த்து ஜாக்கிரதை, சரிங்களா?
ஆ
ஆ பையன் தூங்கிட போகிறான், பார்த்து பிடிச்சிக்கம்மா.
சரி ஓகேண்ணா.
தேங்கவா, நல்லா படிக்கணும் சரியா?
சரி மாமா.
ஜாக்கிரதை.
பாய்டா.
பாய் அண்ணி.
பாய்
பாய்டா, பாய்மா.
பாய்மா.
பாய் பாய்டா.
பாய் பாய் பாய்
அண்ணா போயிட்டு
போயிட்டு
பாய் பாய்.
வரேண்ணா.
வரேன், போயிட்டு வரேன்.
ம்
பார்த்து மாப்பிள்ள.
ஆ போயிட்டு வரேன் மச்சான்.
வரேன்டா.
சரிங்க மச்சான்.
ம் சரி.
ம் வாங்க, வாடா.
ம் உக்கார்றா, நீ உக்காருமா.
ம் மாப்பிள்ள பார்த்து ஜாக்கிரதை.
ஆ ஓகே மச்சான்.
ஆ வீட்டுக்கு
ஆ
ஆ சரிங்க மச்சான்.
போனதையோ மறக்காமல் ஃபோன் பண்ணுங்க
சரிண்ணா, போயிட்டு வரேண்ணா.
ஓகே மச்சான்,
மாப்பிள்ள. அம்மா பையனை கெட்டியாக பிடிச்சிக்கம்மா.
ஆ ஓகேண்ணா. ஆ ஓகே.
டேய் நல்லா படிக்கணும், அப்பா அம்மா சொல்கிறது கேட்கணும்.
போயிட்டு வரேங்க.
சரி அப்பா பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ.
ஏ அப்பாவை கெட்டியாக பிடிச்சிக்கோ.
ஆ சரிங்கம்மா.
சரி வரேண்ணா.
ஆ பார்த்து.
ஏங்க ஹெல்மெட் போடுங்க.
இருமா, பெட்ரோல் பங்க் பக்கத்தில் தான் இருக்கு. பெட்ரோல் போட்டுட்டு ஹெல்மெட் போட்டுக்கிறேன்.
ஏங்க ஒரு மாதிரியா பேசுறீங்க? எங்க வீட்டில் சரியா கவனிக்கலையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, உங்கள் அண்ணெல்லாம் ஓகே தான். உங்கள் அண்ணியோட போக்கு தான் கொஞ்சம்.
ஏங்க என் அண்ணியை பற்றி தான் உங்களுக்கு நல்லா தெரியும்ல. அவங்கள விடுங்க, என் அண்ணன் தான் நம்மளை நல்லா பார்த்துக்கிட்டார்ல, அதுவே போதும்.
அதுவும் சரிதான்.
ஏங்க ஏங்க காருங்க! என்னங்க ஏந்திரிங்க, எங்களை தனியா தவிக்க விட்டுட்டு போயிடாதீங்க. என்னங்க பையன் பயப்படுறான், எந்திரிங்க. பையன் பயப்படுறான், எந்திரிச்சு வந்துருங்க.
ஏம்மா இப்படி தனியாவே இருக்க? அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட பேசு, மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். இல்ல உங்க அண்ணன் வீட்டுக்கு போய் ஒரு 10 நாள் இருந்துட்டு வா. இப்படியே தனியாவே இருந்தீன்னா பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுவம்மா, சரியா?
பையன் படிப்புக்காக தான்மா பார்க்குறேன், அதான் யோசிக்கிறேன்.
அம்மா, அம்மா எங்க?
உள்ள இருக்காங்க. அம்மா,
ஆ,
கலை, கலை, இங்க வா.
என்னங்க?
தங்கச்சி ஊர்லேருந்து வருது.
ம், என்ன தங்கச்சி ஊர்ல இருந்து வராளா?
ம் ம்
ஏன், ஏதாவது பிரச்சனையா?
பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை.
ஆ,
மச்சான் இல்லாமல் அங்கே இருக்கிறது பயப்படுறா, அதான் கிளம்பி வான்னு சொல்லிட்டேன்.
ம் ம். ஏங்க, எந்த குடும்பத்திலயும் யார் செத்தாலும் ஆரம்பத்துல கொஞ்சம் சங்கடமா தான் இருக்கும்.
ம்
போக போக எல்லாம் சரியா போயிடும். நீங்க ஏன் தேவையில்லாம மூக்க நுழைக்கிறீங்க?
என்னது, நான் மூக்கு நுழைக்கிறேனா?
ஆமா,
ஏ, அவன் என் தங்கச்சிடி, அவளுக்கு நான் அடைக்கலம் கொடுக்கறது என் கடமைடி.
ஏன் அவளுக்கு ஒண்ணும் இல்லாமையா கட்டி கொடுத்தீங்க? நகை நட்டு சீர் சனத்தையெல்லாம் போட்டு தானே கட்டி கொடுத்தீங்க. இப்ப என்னமோ இப்படி தாங்குறீங்க.
இந்த பாரு, தேவையில்லாம நீ பேசாத.
என்னது தேவையில்லாம நான் பேசிக்கிட்டு இருக்கேனா?
ம்
அப்படின்னா இந்த வீட்ல நான் யாரு?
ஆ, இந்த வீட்டில் நீ ஒரு வேலைக்காரி, போதுமா?
ஓஹோ, நான் இந்த வீட்ல வேலைக்காரியா?
ம்
டேய், எந்திரிங்கடா ரெண்டு பேரும்.
ஏய், இப்போ எதுக்கு பசங்களை எந்திரிக்க சொல்ற? அவங்கள இப்போ எங்க கூட்டு போற?
ஆ, நான் எங்கேயோ போறேன். நீங்க உங்க தங்கச்சியை கூட்டிட்டு வந்து குடும்பம் நடத்துங்க.
என்னடி சொன்ன? அசிங்கமா பேசினா வெட்டி கூறு போட்டு வந்து.
அம்மா, அம்மா, அம்மா வடிக்காதீங்கப்பா.
என்னையே நீ அடிச்சிட்டல?
ஆமாடி, இந்த மாதிரி பேசினா அப்படிதான் அடிப்பேன்.
அடியா?
அடி, நான் இந்த வீட்டுக்கு வேலைக்காரி மட்டும் தானே?
ஆமாடி, வேலைக்காரி தாண்டி.
நீ அடி.
ஆமாடி.
ஏய் வாடா,
டேய் சொல்லிட்டு இருக்க திரும்ப திரும்ப மயிறு.
எனக்கு போக இடம் இல்ல நினைச்சியா?
எங்கடி போ?
ஏய் வாடி
ஏய் ஏய் நில்லு. டேய் தபா சொன்ன கேளு.
வாடி வா. என் குடும்பத்தை அழிக்கிறதுக்குன்னே வந்திருக்கல்லடி.
அண்ணி, என் அண்ணன் குடும்பத்தை நானே அழிப்பேன் அண்ணி.
அப்புறம் எதுக்குடி உன் அண்ணன் சொன்ன உடனே ஓடி வர?
அண்ணி, இனிமே எதுக்கும் என் கால் இந்த பக்கம் வராது நீ.
அம்மா நீ வாடா உள்ள. அவெல்லாம் நமக்கு ஒரு ஆளாடா, நீ வா.
ஆமா, நான்லாம் உனக்கு ஒரு ஆளே இல்ல. நான் ரோட்ல கடந்து வந்த புறம்போக்கு தானே. இந்த வீட்ல நீயே இருடி, நான் போறேன்.
அண்ணி நில்லுங்க அண்ணி, போகாதீங்க அண்ணி. நான் வேணா உங்க காலில் விழுகிறேன் அண்ணி.
அறிவு நீ ஏமா அவக்கால்ல?
நான் இப்பவே இந்த வீட்டை விட்டு போயிடுறேன் அண்ணி.
அறிவு போகாதம்மா, நில்லு. அறிவு, அறிவு சொன்ன கேளு.
வாடா.
வம்பு இருக்குதுடி. அறிவு சொன்னா கேளுமா. அறிவு, அறிவு இருமா. அறிவு போகாத. அறிவு.
மாமா, நான் உங்களை ஒரு நாள் கூட மாமானே கூப்பிட்டதில்லையே மாமா. நீ இருக்கும் போது ஒரு நாள் கூட கஷ்டம் தெரியல மாமா. இப்ப நீ இல்லாம இருக்கிறது ஒவ்வொரு நாளும் நரகத்துல வாழ்ற மாதிரி இருக்கு மாமா. நானும் உன் கூட வந்துடுறேன் மாமா.
அம்மா, நானும் உன் கூடவே வந்துடுறேம்மா. ஏன்பா எங்களை விட்டுட்டு போன? நீ எங்களுக்கு வேணும்ப்பா. நான் ஆசைப்பட்டதெல்லாம் ஒண்ணு இடாம வாங்கி தருவியப்பா. இனிமே எங்களுக்கு சொந்தம்னு சொல்ல யாருமே இல்லையாப்பா. நாங்க இனிமே அனாதையாப்பா.
நான் இருக்கேன்டா.
நானும் படிக்கணுமேப்பா. இல்லாம ஆசைப்பட்ட ஏரோநாட்டிக்ஸ் எப்படிப்பா நான் படிக்கிறது? நீ எனக்கு வேணும்ப்பா, ப்ளீஸ்ப்பா, வந்துருப்பா, திரும்ப வந்துருப்பா.
ஒரு குழந்தை தன் தாயை இழந்துவிட்டால் அந்த அரவணைப்பை கொடுக்க இன்னொரு பெண்ணால் முடியும். ஆனால் அந்த குழந்தை தன் தந்தையை இழந்துவிட்டால் அந்த இடத்தை நிரப்ப இன்னொரு ஆணால் ஒருபோதும் முடியாது.